SMPSல என்னென்ன மாதிரியான டைப் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். SMPSல வந்து பார்த்தீங்கன்னா பிரேம் டைப் ஒன்று இருக்கும். அதாவது என்ன மாதிரியான பிரேம் டைப் அப்படிங்கிறது, அதாவது ஓப்பனாக க்ளோஸ் பிரேமா அப்படின்னு. அதே மாதிரி SMPSல பவருடைய ஆக்சஸ் பண்ணுற மெத்தட் இருக்குது. சிங்கிள் பவரா, மல்டி பவரா, வித்து ஸ்டாண்ட் பையா, ஸ்டாண்ட் பை இல்லாததா, இந்த மாதிரியான ஆப்ஷன் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓப்பன் பிரேம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த SMPSஐ சுற்றி எந்த ஒரு க்ளோஸ்டு அமைப்பு எதுவுமே இருக்காது, ஓப்பனாகவே இருக்கும். இந்த மாதிரி SMPSஐ என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கும் போது அந்த ப்ராடக்ட்டுக்கு உள்ளே வச்சு ரெடி பண்ணுவாங்க. அதுக்காக இந்த SMPS வந்து பயன்படும். Closed frame SMPSங்கிறது அந்த SMPSஐ சுற்றி இருக்கிற எல்லா பகுதியும் லாக் ஆகிருக்கும், ஃபுல்லாக க்ளோஸ்டு ஆகிருக்கும். இதே பார்த்தீங்கன்னா closed frame SMPS. இந்த SMPS டைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அட்வான்டேஜ். அதாவது இப்போ ஒரு ஓப்பன் டைப் SMPS வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு உள்ளே வச்சு தான் ரெடி பண்ண முடியும். இப்போ அது ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா டிவி நம்ம கலட்ட வேண்டியது வரும். ஓகே, ஆனால் இந்த SMPSல வந்து பார்த்தீங்கன்னா டிவியை கலட்டணும் அப்படிங்கிற ஆப்ஷன் இல்லை. இது ஆல்ரெடி வெளியே இருக்கிறதுனால இது ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா இதை தூக்கி போட்டு புதுசாக வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டு போயிடலாம். சிங்கிள் பவர் அவுட்புட் SMPS இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்புட்டாக 230 வோல்டேஜ் ஏசி பவர் கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவுட்புட்டில் வந்து சிங்கிள் பவர் தான் வரும். உதாரணத்துக்கு 12 வோல்ட்டுனா 12 வோல்ட்டு, 19 வோல்ட்னா 19 வோல்ட்டு, 24 வோல்ட்னா 24 வோல்ட்டு. இங்கே ஆம்ஸுங்கிறது அதில் மார்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ 12 வோல்ட்டு 5 ஆம்ஸ் அப்படின்னா 5 ஆம்ஸுக்குள்ளே எவ்வளோ வேண்டாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி 19 வோல்ட்டு 2 ஆம்ஸ்னால் 2 ஆம்ஸ்க்குள்ளே எவ்வளோ வேண்டாலும் வேரி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஆம்ஸ் எவ்வளோ தான் அதிகமாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம். எந்த யூசேஜ் இருக்கோ அதுக்கு கரெக்டான ஒரு ஆம்ஸுக்குள்ளே செட் ஆகிற மாதிரி இருக்கணும். இதில் கூட ஆம்ஸ் இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வோல்ட்டு கரெக்டாக நம்ம ரெகுலேட் பண்ணி கொடுத்தாலே போதும். மல்டி பவர் அவுட்புட் SMPSங்கிறது இந்த மாதிரியான SMPSக்கு நம்ம வந்து 230 வோல்டேஜ் ஏசி மட்டும் கொடுத்துருவோம். ஆனால் அவுட்புட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பவர் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது 3.3னா 3 வோல்ட்டு எடுத்துக்கிற மாதிரியே அதுக்கு டெர்மினல் இருக்கும். 5னா 5, 12னா 12, 24னா 24. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியான டெர்மினலுக்கு தனித்தனியான பவர் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பவர் விட்டு எக்ஸ்ட்ரா 2 பவர் எடுக்கிற மாதிரி இருந்துட்டாலே அது வந்து மல்டி பவர் அவுட்புட் SMPS. அதே சிங்கிளாக இருந்துச்சுன்னா single power output SMPS. Standby SMPS இந்த வகையான SMPSலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பைக்கான பவர் மட்டும் ரிலீஸ் ஆகும். இந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் ரன் ஆகிறதுக்கு தேவையான ஒரு பவரை மட்டும்தான் இதிலிருந்து போகும். இது வந்து 3.3ஆக இருக்கலாம், இல்லை 5 வோல்டேஜாக கூட இருக்கலாம். இந்த SMPSல வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் அப்படிங்கிற ஒரு டெர்மினல் தனியாகவே இருக்கும். இதுக்கு எப்போ நான் ஹை பண்ணுறேன் இல்லை லோ பண்ணுறேன் அதை பொறுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா மித்த ரன்னிங் பவர் வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரியா இருக்கும். ரன்னிங் பவர் வந்து 5 வோல்ட்டாக இருக்கலாம், இல்லை 12 வோல்ட்டாக இருக்கலாம், இல்லை 24 வோல்ட்டாக இருக்கும். அதாவது சிங்கிள் பவர் தான் அவுட்புட் ஆகும். மித்த பவர்லாம் எப்போ வரணும் வரக்கூடாது அப்படிங்கிற இந்த SMPSல கண்ட்ரோல் சிக்னல் போட்டு இருக்கும்.
இந்த வகையான SMPSல கண்ட்ரோல் சிக்னல் எந்த மாதிரியாக பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து 3 வகையான கண்ட்ரோலில் பண்ணலாம். இப்போ பண்ணால் ஹை இல்லை லோ அப்படிங்கிற இந்த பவர் ஆனுக்கு நம்ம கொடுக்கணும். பவர் ஆனுக்கு ஹை லோ அப்படிங்கிறத கொடுக்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 3.3 வோல்ட்டு அப்படின்னா 3.3 வோல்ட்டு நான் அந்த பவர் ஆனுக்கு கொடுத்தேன் அப்படின்னா ஹை. அதே இது கிரௌண்டோட பண்ணியிருந்தேன் அப்படின்னா லோ. இதே வித்தியாசம். இப்போ பவர் ஆன் அப்படிங்கிறத எழுதி மேலே ஒரு பார் அப்படிங்கிற சிம்பிளோட இருந்துச்சு அப்படின்னா இந்த பவர் ஆன் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை நடத்துறதுக்கு நான் 0 பண்ணாதான் நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே இது இந்த பவர் ஆன் அப்படிங்கிற போர்ட்டுக்கு மேலே நான் பார் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, நான் இதை வந்து ஹை பண்ணாலே போதும். அதாவது 3.3 வோல்ட்டோ இல்லை 5 வோல்ட்டோ நான் கொடுத்தேன் அப்படின்னா இந்த ஆப்ரேஷனை நான் நடத்தலாம். அதாவது பவர் ஆன் அப்படிங்கிற ஆப்ரேஷனை நான் நடத்தலாம். அதுக்கேற்ற சிம்பிள்ஸை தான் நாங்கள் க்ரியேட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரியா இந்த சாம்சங் இந்த மாதிரியான ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட்லேயே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதாவது இந்த பவர் ஆன் அப்படிங்கிற பின் இருக்கு இல்லையா, நார்மலி அது வந்து ஹையாகவே இருக்கும். உள்ளே எஸ்எம்பிஎஸ்குள்ளேருந்து எடுத்து ஹையாகவே பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதை கிரௌண்டோட கனெக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா மித்த எல்லா ஸ்டாண்ட் பை பவரும், அதாவது சாரி ரன்னிங் பவர் எல்லாமே ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். எப்போ நான் இந்த பவர் ஆன் அப்படிங்கிற இந்த டெர்மினலை க்ரௌண்ட் பண்ணுறோம், அதாவது 0 பண்ணுறனோ அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா மித்த எந்த பவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகாமல் இருக்கும். அதுக்கான சிம்பிள்ஸ் கிரியேட் பண்ணி இதில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. வித்தவுட் ஸ்டாண்ட் பை SMPS, இந்த எஸ்எம்பிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாண்ட் பை கண்ட்ரோல், அதாவது பவர் ஆன் கண்ட்ரோல் எதுவுமே இருக்காது, கண்ட்ரோல் போட்டே இருக்காது. இதுக்கு நம்ம 230 வோல்டேஜ் இன்புட் ஏசியில் கொடுத்தோம் அப்படின்னா அவுட்புட்டில் ரிலீஸ் ஆகிற பவர் சப்ளை அப்படியே ரிலீஸ் ஆகும். 24னா 24, 12னா 12, 5னா 5. அதே சிங்கிள் அவுட்புட் எஸ்எம்பிஎஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா 19 வோல்ட்னா 2 ஆம்ஸ்னா அப்படியே ரிலீஸ் ஆகும். நம்ம என்ன வோல்ட் இன்புட்டில் கொடுக்குறோமோ அது அப்படியே ரிலீஸ் ஆகும். எந்த ஒரு ஸ்டாண்ட் பை கண்ட்ரோல் எதுவுமே இருக்காது.